அப்பாடா, ஆறு வருஷம் கழிச்சு இப்பதான் இயற்கையான காற்றை, அதுவும் மக்களோடு மக்களா நானும் சேர்ந்து சுவாசிக்கிறேன். ம், சுதந்திரமே சுதந்திரம்தான். ம், ஆறு வருஷம் உள்ளே இருந்தது. அப்பா பாப்பா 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 அறுபது வருஷம் போன மாதிரி ஆயிடுச்சு. ம், ரொம்ப பசிக்குதே. ம், கரெக்ட். நம்ம பாக்கெட்டில் காசு வச்சுருந்தவன். அட பாவிங்களா, அவ்வளோ கத்தியாக வந்தையா உள்ளே வரும்போது, இப்போ வெறும் ஒத்தையாதான் போகிறேன். என்ன எவ்வளோவா இருக்கும்பா? இருபது ரூபா. ம், இதை வச்சுக்கின்னு என்ன பண்ணலாம்? பிரியாணி சாப்பிடலாமா? சி, இல்லை ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாமா? ம், எவ்வளோ காசுன்னு தெரியலையே. நம்ம உள்ளே வரும்போது பத்து ரூபா இருந்தது, இப்போ இருபது ரூபா இருக்குமோ? சரி சரி, வேணாம். முதல்ல புள்ளியாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியா இல்லை ஃப்ரைட் ரைஸான்னு பார்க்கலாம். ம், காந்தி நலமா? இப்போ தான் உன்னை பார்க்குறேன். நீ பத்திரமா உள்ளவே இரு. அதையும் அடிச்சிட்டு போகிறாங்க. சார் வரேன் சார். ஏம்பா தேங்காய் உடைக்கிற தேங்காய் தானே? இல்லைப்பா, சட்னிக்கா வச்சிருக்கிறியான்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ, என்னப்பா தண்ணி ஆடலை? நல்லா ஆட்டி பார்க்கணுமா? சரி சரி, ஆ கோச்சிக்காத. அடுத்து என்னப்பா தண்ணி ஆடுற சவுண்டே கேட்கலையே. ஏன் என்னப்பா தேங்காய் வச்சுக்கிற நீ? ம், வேற தேங்காய் கொடு. ம் ம் இது ஆடுது, நல்லா சவுண்டாக தான் இருக்குது. தேங்காய் உடைச்சா அப்படி துக்குள் துக்குளாக இன்னும் வாயை திறக்க விட மாட்டேறான். சரி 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 சரி, ஓ டென்ஷன் ஆகாதியா பெருசு. என்னையா பெருசு நீ? தேங்காய் என்ன விலை? அஞ்சு ரூபாவா பத்து ரூபாவா? ம், நல்லா தான் இருக்குது. இந்த தேங்காய் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த தேங்காய் தான் பிள்ளையாருக்கு உடைக்க போகிறேன். என்னது நாற்பது ரூபாவா? யோ என்னய்யா தங்க விலை சொல்கிற? தேங்காய் அஞ்சு ரூபா பத்து ரூபா தானே இருந்தது. என்னது இத்தனை நாள் உள்ளே இருந்தேன் கண்டுபிடிச்சிட்டானே. நான் ஜெயிலுக்குள்ளே இருந்தது எப்படி இவன் கண்டுபிடிச்சான்? யோ, ரொம்ப பேசாத கம்னரியா. ஆமாம், ஆறு வருஷம் உள்ளே போயிருந்தேன். என்ன பெருசாக என்னவோ பெரிய இது மாதிரி பேசுகிற. என்னய்யா யோ, இன்னைக்கு ஜெயிலு உள்ளே இருந்துட்டு வெளியே வந்தவன் தான் என் மதிப்பு மரியாதை மாலை எல்லாமே. என்னய்யா சும்மா நாங்கள் உள்ளே எப்படி இருந்தோம் தெரியுமா? ராஜா மாதிரி இருந்தேயா. ஐயோ, நம்ம போட்ட அவஸ்தை நம்மளுக்கு தான் தெரியும். யோ கம்னிரியா. சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். பத்து ரூபா. ஆ, அதுவும் கொடுக்க மாட்டேனே. யோ இருபது ரூபா வச்சுக்கியா? இருபது ரூபாயா? யோ முழு நோட்டியா? இருபது ரூபா கொடு, கொடுக்க மாட்டியா? யோ இதான் உனக்கு மரியாதை, அசிங்கமாலாம் பேசாத.
வாடி. ம் வெளியே இருந்த உனக்கே இவ்வளோ திமிருனா, உள்ள ஆறு வருஷம் இருந்துட்டு வந்தவன் எனக்கு எவ்வளோ பாடம் கற்றுக்கின்னு எவ்வளோ பேர் பழகியிருப்பேன், எவ்வளோ பேரு கூட உறவாடி இருப்பேன், எத்தனை பேருக்கிட்ட நானே வித்தை காட்டியிருப்பேன். அந்த வித்தெல்லாம் நான் காட்ட தேவையில்ல. ம் இருடி. ஆ சரி, இந்த தேங்காய்லாம் எவ்வளோக்கு, எவ்வளோ லட்ச ரூபாய்க்கு, எவ்வளோ ஆயிரத்துக்கு வாங்கினேன்? என்னது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கியா? எப்படி விற்பேன்னு பார்க்குறேன். ம் யோ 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 என்ன பண்ணுற? தேங்காய் உடைக்காதியா? ஆ எல்லாட்டையும் சொல்போ. ஆ டண்டனக்கர டனக்கு நக்கர டண்டனக்கர டனக்கு நக்கர. பார்க்குறேன், ஒரு வாரம் கழிச்சு நான் பார்க்குறேன் எப்படின்னு தேங்காய் எப்படி நீ விலை போகுதுன்னு பார்க்குறேன். என்ன பெருசு, என்னய்யா தேங்காய் விற்க சொன்னால் தேங்காய் கண்ணு விற்கிற? என்ன மரமா? என்ன இவ்வளோ உயரமாக வந்திருக்குது? என்னது வியாபாரமே ஆகலையா? ரெண்டு லட்ச ரூபாய் நஷ்டமா? எப்படி இல்லை எப்படின்னு கேட்குறேன். தேங்காய் ஒரு இருபது ரூபாய் குடியானா கொடுக்க மாட்டேன்ட்டல, அதான் ஒரு புல்டாப் பண்ணேன். ம் புருடா விட்டேன், களைப்பு விட்டேன்யா, களைப்பு விட்டேன். இப்போ தெரியுதா உள்ள இருந்தவனுடைய பவர் என்னன்னு? என்கிட்டயா? யோ உனக்கே நான் அல்வா கொடுக்குறேன்னா உள்ளே இருக்கவனுக்கு எத்தனை பேருக்கு நான் அல்வா கொடுத்துருப்பேன், புரியுதா? இப்போ அகில ம் பார்த்து பேசு.